Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தலைப்பு வாரியாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதில் வந்து ஒவ்வொரு தலைப்பையுமே மிஸ் பண்ணாமல் தான் போட்டுட்ருக்கோம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தலைப்பு சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தலைப்பு இதில் காட்டலை, பிளேலிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா ஆல்ரெடி அந்த தலைப்பு நான் வந்து வேறு எதோட சேர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அப்படி இல்லையா, இந்த தலைப்பும் இந்த தலைப்பும் ஒன்று தான், இது ரெண்டையும் வந்து மெர்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல நான் சொல்லியிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், எதிர்ச்சொல் அப்படின்னு ஒன்று இருக்குது. யூனிட் 1ல் எதிர்ச்சொல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அதே இது யூனிட் 2ல் வரும்போது எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல்னு ஒரு டாபிக் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல்ன்ற தனி டாப்பிக்காக நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்காது. நான் அதை எடுக்கும்போது ஓரெழுத்து ஒரு மொழி எடுக்கும்போது நான் சொல்லிட்டு எடுத்திருப்பேன். ஒரு எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம்ப்பா யூனிட் 1ல், அதே தான் இதுக்கும் ரிப்பீட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த வாட்டி சிலபஸ் ஃப்ரேம் பண்ணது அவ்வளோவா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எக்ஸ்பர்ட்டானவங்க பண்ணலை. நிறைய ரிப்பீட்டடாக இருக்குது. சிலபஸே திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை ஒரே அர்த்தத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக கொடுத்த மாதிரி இருக்குது. ஓகேவா, நிறைய விஷயங்கள் அப்படி இருக்குது. அதனால நீங்கள் ஒவ்வொரு லைனாக இந்த இது இல்லை இந்த இது இல்லைன்னு பார்க்காதீங்க. நீங்கள் வரிசையாக நம்மளோட இருக்க பிளேலிஸ்ட்டை பாருங்கள். அதில் கண்டினியூஸாக உங்களுக்கு நான் வந்து அடுத்தடுத்து ஸ்கிப்பாக இருந்தாலும் அது ஸ்கிப் ஆனதுக்கான ரீசன், அதை திரும்ப எப்போ கொடுத்துருக்கோன்றது எல்லாமே கொடுத்துருப்போம், உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சது, நம்மளோட சேனலில் நீங்கள் எல்லாருமே வந்து சேனலை பார்க்குறீங்க, பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுறீங்க. ஆக்சுவலாக அது வந்து நான் என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து வீடியோவை பார்க்கணும், உங்களை பார்க்க வைக்கணுன்றதுக்காக சத்தியமாக நான் இதை சொல்லலை. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது படி நீங்கள் இப்போ பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணி படிக்கிறது ஓகே, உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்க நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், ஒருவேளை நீங்கள் பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் 70% இல்லை மிஞ்சி போனால் 80% தான் மார்க் வாங்க முடியும். 100 நான் 100% சொல்கிறேன். இதை தாண்டி உங்களால் பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணி படிக்கிறவங்கனால தமிழில் வாங்க முடியாது. ஆனால் இது பத்தாது. யார் வந்து தமிழில் 90 to 95 வரைக்கும், அபவ் 95லாம் போடுறாங்க, 99 போட்டவங்களாம் இருக்காங்க. அப்படி மார்க்கு வாங்குறாங்களோ அவங்களால மட்டும்தான் கட் ஆஃப் கிளியர் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணி படிக்கிறவங்களுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் வந்து இதை வந்து என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்கப்பா, சீரியஸாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு வாட்டி நீங்கள் வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் 10 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ்க்குள்ளே மட்டும்தான் இருக்குது நம்மளோடதுல தமிழில்.
ஏன் அப்படின்னா, உங்களுக்கும் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் அவ்வளோ ஷார்ட்டா இப்ப நெறையா குறிப்புகள் இருக்குன்னா, அது எல்லாத்தையும் நான் ரீட் பண்ணதெல்லாம் இல்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 சொல்லிட்டு நீங்க படிச்சுக்கோங்கன்னு தான் சொல்லப் போறேன். ஆனா ஏன் வீடியோவ பார்க்கணும் அப்படின்னா, வீடியோவுல நிறைய விஷயங்கள நான் எக்ஸ்ட்ராவா சொல்லியிருப்பேன். இப்போ விளக்கமே இங்க வந்து எல்லாத்தையுமே நம்ம எழுதியே குடுக்க முடியாது இல்லையா? இப்போ ஒரு சில விஷயங்கள எப்படி டைப் பண்றதுன்னு எனக்கு தெரியாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன், டைப் பண்ணும்போது, சரி இதெல்லாம் நம்ம வந்து எடுக்கும்போது ஓரலா சொல்லிக்கலாம். ஓரலா சொல்றதுக்குன்னே தனியா ஒரு சின்ன ஹிண்ட் நான் வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு பாடம் நடத்துவேன். இதெல்லாம் இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவா சொல்லணும், இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு. ஒரு சில நேரம் விளக்கம் குடுக்கும்போதே, அதுக்கு இன்னும் 2, 3 விளக்கம் எக்ஸ்ட்ரா குடுத்துருப்பேன். எக்ஸாம்பிள் குடுக்கும்போது புக் பிடிஎஃப்ல ஒரு எக்ஸாம்பிள் தான் குடுத்துருப்பேன். நான் வந்து 2, 3 எக்ஸாம்பிள் ஓரலா சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு லைஃப் டைம்ல நம்ம ரியல் லைஃபோட கம்பைன் பண்ணி சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்லுவேன். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வீடியோல தான் தெரியும். இன்னொன்னு நம்ம வந்து இந்த குறிப்புகள்லாம் குடுக்கும்போது, அந்த குறிப்புகள இத வந்து இன்னும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இத இப்படி எடுத்துக்கலாம் அப்படின்ற விஷயங்கள். தேர்வு நோக்கில் குடுத்துட்டுருக்கேன் இல்லையா? எக்ஸாம்ல எப்படியெல்லாம் கேட்பாங்கன்னு. அந்த இடத்துல 5 கொஸ்டின் தான் நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு தலைப்புக்கும் குடுக்குறேன். ஆனா அந்த 5 கொஸ்டின் நடத்தும்போது நான் அதே 10 விதமா சொல்லுவேன் உங்களுக்கு. இதே கொஸ்டின் இப்படி மாத்தி கேட்கலாம். இதே கொஸ்டின்னு இந்த ஆப்ஷன இப்படி மாத்தி கேட்கலாம். அந்த மாதிரி நெறைய விஷயங்கள் நான் வந்து ஓரலா தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளவையும் அந்த இடத்துலயே நான் சஃபில் பண்ணி, அந்த இடத்துலயே திரும்ப இன்னொரு 5 கொஸ்டின ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு டைப் பண்ணி குடுக்க முடியாது. அதே மாதிரி எக்ஸாம் இந்த பிடிஎஃப்லயே என்னோட பிடிஎஃப்லயே டைப்பிங் மிஸ்டேக் நெறைய இருக்கலாம். ஒரு சில டைம்ல அந்த டைப் மிஸ்டேக்லாம் கரெக்ட் பண்ணது ஓரலா வந்து வீடியோல தான் சொல்லியிருப்பேன். இப்ப இவ்ளோ விஷயங்கள் வந்து ஒரு வீடியோல இருக்கும். அப்ப நாங்க என்ன நெனைக்கிறோம்னா, ஒரு வீடியோவ பார்த்துட்டு அந்த பிடிஎஃப்ப டவுன்லோட் பண்ணி படிச்சாங்கன்னா, அவங்க 100% அந்த டாபிக்க கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்கன்னு சாட்டிஸ்ஃபைடா தான் நாங்க நடத்துறோம். ஆனா நீங்க அதுல பாதிய மட்டும் எங்களோட பாதி எஃபோர்ட்ட மட்டும் எடுத்துட்டு நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றா, அதுக்கு நீங்க எங்கள ப்ளேம் பண்ண முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு தடவையாவது அந்த வீடியோவ பார்த்துட்டு நீங்க பிடிஎஃப்ப எடுங்க. நான் அந்த வீடியோல என்னென்ன கரெக்ஷன் சொல்லியிருக்கேன், எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேனோ, அது எல்லாத்தையும் உங்களோட நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பிடிஎஃப்ல அங்கங்க எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வீடியோவே பார்க்க தேவையில்ல. அந்த பிடிஎஃப் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. ஆனா ஒரு தடவையாவது கண்டிப்பா நீங்க பார்த்துட்டு தான் பண்ணணும். அப்பதான் அது 100%. இல்ல நான் இதுவரையும் பிடிஎஃப் தான் டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அது 70% தான் நீங்க படிச்சுட்டு இருக்கீங்கன்றத என்னால உறுதியா சொல்ல முடியும். இன்னொன்னு, அது மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பிரிண்ட் அவுட்ட கையில வச்சு படிக்க முடியலையோ, அவங்க நீங்க டிராவல் டைம்லயோ, வேலை பார்க்கும்போதோ இந்த பிடிஎஃப்ப போட்டு கேட்டுக்கலாம். அதுக்காக மட்டும் தான் வந்து ஓரலா குடுக்குறோம். இல்லன்னா எங்களுக்கு தேவையே இல்ல. நான் வந்து அந்த ஃபுல் பிடிஎஃப்பையும் இப்படி நடத்தணுன்ற அவசியமே இல்ல. இந்த டாபிக்கு பிடிஎஃப் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கோம்னு சொல்லி 1 மினிட்ல சொல்லிட்டு, அந்த பிடிஎஃப்ப மட்டும் கீழ குடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
இருந்தாலும் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் பண்ணுறதுக்கு காரணம் உங்களுக்கு அது டீட்டெயிலாக புரியணும். அதுக்காக தான். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டியாவது வீடியோவை பார்த்துட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகே, இப்போ நம்ம டாபிக் உள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யூனிட் 2ல் இங்கே பாருங்கள், யூனிட் 2ல் ஆல்ரெடி ஒரு பேராகிராஃப் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த அலகு 2ல் இந்த ஃபஸ்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாவது பேராகிராஃபில் கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், இதுதான் பார்க்க போகிறோம். அவங்களே கொஸ்டின்லேயும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்பு. பயிலுதலா எழுதுதலா? பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் தான் சிறப்பு. அதே மாதிரி வானில் டேஸ் தோன்றினால் மழை பொழியும். முகிலா நட்சத்திரமா? முகில்னா மேகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு முதல் தெரியணும். அப்பதான் நம்ம வந்து முகில் தான் ஆன்சர்னு சூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய டைப்ல கேட்பாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இப்போ விளக்கம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, விளக்கம்னா இதுக்குன்னு வரையறையோ டெஃபினிஷனோ கிடையாது. எப்படி இருக்குன்றதை தான் அதில் நான் கொடுத்துருக்கேன். அடைப்புக்குறிக்குள் கொடுக்கப்பட்டிருக்கும் சொற்களில் இருந்து பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து வினாவில் கோடிட்டு இருக்கும் இடத்தில் நிரப்புதல். ஒரு அடைப்புக்குறி கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ள 2 ஆப்ஷனோ 3 ஆப்ஷனோ இல்லை ஏபிசிடின்னு கீழே எப்பயும் போல கொஷின் மாதிரி 4 ஆப்ஷனோ கூட கொடுக்கலாம். நீங்கள் வந்து இப்படி தான் இந்த கொஷின் இருக்கும்னு நினைக்காதீங்கப்பா. இப்போ இப்படி கூட இருக்கலாம். மரத்தை ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு சொல்கிறேன். மரத்தை வளர்ப்பது டேஸ் தரும் அப்படின்னு போட்டுட்டு கீழே ஆப்ஷன் ஏ நன்மை, ஆப்ஷன் பி தீமை, ஆப்ஷன் சி காற்று, ஆப்ஷன் சி உயிர். இந்த மாதிரி இப்படி கூட 4 ஆப்ஷன் கொடுத்து இந்த டேஸை வந்து ஃபில் பண்ணுன்னு கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி 2 கொடுத்து கூட கொடுக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? அதாவது சிலபஸில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருந்ததுனால இந்த பேட்டர்ன்லேயே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுத்தாலும் 4 ஆப்ஷன் கொடுத்தாலும் இல்லை இதே இடத்துல 3 ஆப்ஷனாக கொடுத்தாலும் எல்லாம் நீங்கள் பண்ண போகிறது அதிலிருந்து பெஸ்ட்டான ஆன்சரை சூஸ் பண்ணி அந்த இடத்துல ஃபில் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். ஓகே, இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். உதாரணங்கள். மரத்தை வளர்ப்பது டேஸ் தரும். மரத்தை வளர்ப்பது நமக்கு நன்மை தான் தரும். அதனால இது சூஸ் பண்ணிடுவீங்க, ஈஸி தான். அடுத்தது டேஸ் கல்லூரி மாணவர்கள். இந்த மாதிரி இந்த டேஸ் அப்படின்னு ஈஸியாக நம்ம சொல்லிடுறோம். ஆனால் அதில் எல்லா இலக்கணமும் அடங்கும். இந்த டேஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பாலினத்தை குறிக்கிறதா இருக்கலாம், ஒருமை பன்மையை குறிக்கிறதா இருக்கலாம், இல்லை இந்த நன்மை தீமைன்னு வர மாதிரி எதிர்ச்சொல் வார்த்தைகளாக இருக்கலாம், நேரிணை எதிரிணையாக இருக்கலாம், காப்பியங்களாக இருக்கலாம். அது மாதிரி குறில் நெடில் வார்த்தைகளை கொடுத்து கொடுக்கலாம். லகர லகர வேறுபாடை கொடுத்து கொடுக்கலாம். எல்லா கிராமரையும் அடக்கி உள்ள வர்றது தான் இந்த கோடிட்ட இடம். அதனால இதை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்போ இது எதிர்ச்சொல், நேரிணை எதிரிணைன்னு சொல்லுவாங்க. அந்த எதிரிணை மாதிரி வார்த்தைகள் கொடுத்து அதுலேருந்து ஒன்றை சூஸ் பண்ண சொல்லலாம். இது எப்படின்னா சிங்குலர் புளூரல், அதாவது ஒருமை பன்மை. டேஸ் கல்லூரி மாணவர்கள், அவனா அவர்களா? மாணவர்கள்னு கொடுத்துட்டதுனால அவர்களை தான் நம்ம சூஸ் பண்ணணும், ப்ளூரல். அடுத்தது குயில் டேஸ், இது வந்து மரபு. ஓகேவா? குயில் கூவுமா பேசுமா? குயில் கூவும். அப்ப எது பேசும்? கிளி பேசும். அடுத்தது ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. பாருங்க, நீலகேசி சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் தான், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதெல்லாமே ஐம்பெரும் காப்பியங்கள். அப்ப இதுதான் ஆன்சர். குமரன் திறமையானவர் என்று டேஸ் தெரியும். ஓகேவா? கண்ணனால் கண்ணனுக்கு, இது என்ன தெரியுமா? வேற்றுமை உருபுகள். வேற்றுமை உருபு தெளிவா தெரிஞ்சிருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்றாங்க. ஒருமைப்பன்மை தெரியுதான்னு டெஸ்ட் பண்றாங்க. மரபு சொற்கள் தெரியுதா அப்படின்னு டெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி எது வேணாலும் டேஸ்ல வரலாம். அப்ப திறமையானவர் என்று கண்ணனால் தெரியும் அப்படின்னு வருமா? வராது. இப்ப இது தப்பு. கண்ணனுக்கு தெரியும் அப்படின்னு போடுறதுதான் அந்த இடத்துல கரெக்ட். ஏன் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க? இது ஈஸி தானே, நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றதுனால உங்களுக்கு ஈஸி மாதிரி தெரியுது. தமிழ் வந்து கொஞ்சம் சரியா தெரியாதவங்கனால கூட இதை ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா மெயினா இதை கொடுக்குறாங்கன்னா, வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்க உள்ள வேலையில வந்துடக்கூடாதுன்றது தான். அளவா தமிழ் தெரிஞ்சா கூட ஓரளவு ஓட்டிடலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. தமிழ் நல்லா டீப்பா தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் அட்டன் பண்ண முடியும். அடுத்தது கல்வியே ஒருவருக்கு டேஸ் தரும், சிறப்பு தரும், பணம் தரும். கல்வி படிச்சா வேலை கிடைக்கும், பணமும் கிடைக்கும் தான். ஓகேவா? இது ஒரு 50% இந்த ஆன்சர் கரெக்ட் தான். ஆனா பெஸ்ட் ஆன்சர் எது? சிறப்பு தரும்ன்றது தான் பெஸ்ட் ஆன்சர். கைகளின் நேர்த்தியான டேஸ் பூக்களை மாலையாக்குகிறது. பாருங்க, தொடுதல், தொடுத்தல், இந்த மாதிரி இரு சொற்கள் வரும். ஒரே இதில் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். தொடுதல், தொடுத்தல் நல்லா வாசிக்கணும். ஒரு சில பேர் வாசிக்கும் போதே நிறைய மிஸ்டேக்ஸ் விடுவீங்க. தப்பா புரிஞ்சுட்டு தப்பாவே ஆன்சர் பண்ணிட்டு வருவீங்க. அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் இதில் விடக்கூடாது. ஏன்னா அந்த கொடுத்துருக்க ஆப்ஷனை தெளிவாக நம்ம வாசிக்க தெரியணும். அப்ப கைகளின் நேர்த்தியான தொடுத்தல், பூவை தொடுப்பாங்க. ஓகேவா? தொடுக்கிறதுனால பூக்கள் வந்து மாலையாகுது. அடுத்தது ஆ டேஸ், ஆவை வந்து எப்படி சொல்லுவாங்க? இது வந்து என்னது? தொகுப்பு சொற்கள். ஓகேவா? ஆ நிறை, ஆ நிறை.
ஓகேவா? ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஆ மந்தை, மாட்டு மந்தைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆ நிறைன்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது இளமையில் கல், இந்த லாவா இந்த லாவா, லகர லகர வேறுபாடு, மயங்கொலிகள் வந்துருச்சா? அது மாதிரி இங்க மரபு வார்த்தைகள் வந்துருச்சா? இளமையில் கல், இது வந்து அதே மாதிரி பழமொழிகளும் வருது. ஓகேவா? இந்த மாதிரி எப்படி வேணாலும் இருக்கலாம். அடுத்து மனம் இருந்தால் டேஸ் உண்டு, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிங்கிறது தான் பழமொழி. பழம் நழுவி டேஸ் விழுந்தது. பாருங்க, பாலோடு விழுந்ததா பாலில் விழுந்ததா? பாலில் விழுந்ததுன்றதான் கரெக்ட். வேற்றுமை உருபுகளை கெஸ் பண்ற மாதிரி வந்திருக்கு. அடுத்தது விசனம் என்பதன் எதிர்ச்சொல். பாருங்க, நேர் மீனிங்ஸ் வருது, எதிர்ச்சொல் வருது. விசனம்னா ஆல்ரெடி படிச்சிருப்போம் நம்ம, துன்பம் அப்படிங்கிறது தான் மீனிங். விசனம் துன்பம், வசனப்படாதப்பா அப்படி சரியா போயிடும் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விசனம்னா துன்பம், அதுக்கு எதிர்ச்சொல் தான் இங்கே கேட்டிருக்காங்க. அப்ப மகிழ்ச்சின்னு சூஸ் பண்ணணும். டக்குன்னு விசனம் தானே துன்பம்னு பண்ணிடக்கூடாது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அடுத்தது நேற்று நான் மதுரைக்கு டேஸ், மதுரைக்கு போவேன், போனேன். நேற்றுன்னு வந்துருச்சு, அப்ப பாஸ்ட் டென்ஸ். அப்ப போனேன்றது தான் கரெக்ட். போவேன் அப்படின்னா நாளைக்கு, ஃபியூச்சர் டென்ஸுக்கு தான், நம்ம எதிர்காலத்துக்கு தான் வந்து போவேன்னு சொல்லுவோம். இது போனேன் இருக்கு, அதனால நேற்றுன்னு இருக்கிறதுனால போனேன்னு தான் ஆன்சர். அடுத்தது அமைச்சர் அரசருக்கு டேஸ் நடந்து கொள்ள வேண்டும். என்ன? பணிந்தா பணித்தா, இந்த இந்து இத்து தான் மாறி இருக்கு. ஆனா ரெண்டுக்கும் அர்த்தமே மாறும். இதெல்லாமே ஒரு கிராமரா முன்னாடி நம்ம படிச்சிருப்போம். அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பணிந்துன்னா ஒருத்தருக்கு கீழே அடங்கி இருக்கிறது, பணித்து அப்படின்னா அவங்கள ஆர்டர் போடுறது. ஓகேவா? அப்ப அமைச்சர் அரசருக்கு கீழே பணிந்து நடந்துக்கிறணும். ஓகேவா? அடுத்தது டேஸை நினைத்து வருந்தாதே. விதியா வீதியா? இப்போ வீதின்றது தெரு, விதின்றது நம்ம தலையெழுத்துன்னு சொல்றோம்ல அது. அப்ப விதியை நினைச்சு வருந்தாத அப்படிதான் நம்ம சொல்லுவாங்க. ஓகேவா? யாராவது வீதியை நினைச்சு வருத்துவாங்க படுவாங்களா? ஸ்ட்ரீட்டை நினைச்சு. ஓகேவா? அப்ப விதி. அப்ப நெடில் குறில்ல இருக்கிற அர்த்தங்களை தெரியணும். அடுத்தது தற்போது அழிந்து வரும் விலங்கினம். இப்ப பாருங்க, இது கொஸ்டின். எந்த வார்த்தையை, வினா வார்த்தைகள் ஏ யா ஆ ஓ ஏ இப்படிலாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அதுல எது இந்த இடத்துல வரும்? தற்போது அழிந்து வரும் விலங்கினம் எது? விலங்கினம்ன்றது ஒரு அக்ரிணை பொருள், அதுக்கு எது அப்படிங்கிறது தான் வரணும்.
அடுத்தது ராஜன் நன்கு படித்தான் டேஸ் தேர்ச்சி பெற்றான். பாருங்க, ராஜன் நன்கு படித்தால் ஆனால் தேர்ச்சி பெற்றான் அப்படியா? இல்ல, படிக்கவே இல்லை ஆனா தேர்ச்சி பெற்றான்டா ஓகே. படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான் வந்தாதான் அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டா இருக்கு. அடுத்து பாலை குடி. பாலை குடின்னு தான் நம்ம நார்மலா சொல்லுவோம். ஆனா அது தப்பு. பாலை பருகுன்னு சொல்லணும். அதனால இது தெரிகிறவங்க மட்டும்தான் அதை ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது ஓடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. ஓடுன்றது ஒரு வேர்ச்சொல். இதை வினை முற்றுனா வினை ஒரு முடிந்த செயலா மாத்தணும். அப்ப ஓடுதல் ஓடினான். ஓடுதல் அப்படிங்கிறது தொழில் பெயர். அதனால ஓடினான் அப்படிங்கிறது தான் வினைமுற்று. ஒரு வினை முடிந்ததை குறிப்பிடுறதுனால இது வினைமுற்று. அடுத்தது டேஸ் வானத்தில் கூடி பறப்பது அழகு. பறவைகளா பறவையா? கூடி பறப்பதுன்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா ஒரு பறவை கூடி பறக்க முடியுமா? தனியாக தான் பறக்கும். இப்போ கூடி பறந்தாலே பறவைகள், ஒருமை பன்மை கெஸ் பண்றது. அடுத்தது அப்துல் நேற்று வருவித்தான் என்பது டேஸ். தன்வினை பிறவினை தெரியணும். அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னா அது தன்வினை, வருவித்தான் அப்படின்னா வரவழைக்கப்பட்டான் அப்படின்றது. அப்ப பிறவினை. இதுதான் ஆன்சர். இப்ப பாருங்க, நான் சொல்லும் போதே ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு சொல்றேன். ஓகேவா? இப்ப வந்தான்னா அது தன்வினை, வருவித்தான்டா தான் பிறவினை. வானத்தில் டேஸ் வானத்தில் பறப்பது அழகு அப்படின்னா பறவை வானத்தில் பறப்பது அழகு. அந்த இடத்துல பறவை தான் ஆன்சர். ஆனா வானத்தில் கூடி பறப்பது அழகுன்னு வந்துட்டா அந்த இடத்துல பறவைகள்னு போடணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இப்போ இதுல 25 கொஸ்டின் தான் நான் கொடுத்துருக்கேன். ஆனா நான் சொல்லும் போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 கொஸ்டின் தான் சொல்லியிருப்பேன். இதுக்காக தான் உங்களை நான் என்ன சொல்றேன்னா, பிடிஎஃப்பை ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்க படிங்க. இப்போ டைம் நிறைய இருக்குல்ல, இதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட உங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? ஓகே. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட வேண்டும். அப்ப நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், அதனால் துன்பப்பட வேண்டும் அப்படின்னு வந்தா சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதா? இல்லை. அதாவது இப்ப நாம் இனிய சொற்களை பேசாமல் இருந்து விட்டோம், அதனால் துன்பப்படுகிறோம் அப்படின்னு சொன்னா ஓகே. ஆனா இந்த இடத்துல என்ன வரும்னா, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். அடுத்தது டேஸ் இனிய காலை பொழுது. ஒரு வருமா ஓர் வருமா? இது வந்து இதுக்கப்புறம் ஒரு ஒரு இலக்கணமாவே நம்ம படிக்க போறோம். நம்ம 6th Tamil புக்லேயே இது இருக்கு. ஆக்சுவலா நான் இந்த இடத்துலயே உங்களுக்கு சொல்றேன். இந்த ஓர்ன்ற வார்த்தை என்ன வரும் அப்படின்னா, உயிர் எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்தா வர்ற எல்லாத்துக்கும் முன்னாடியும் ஓர் வரும். மெய்யெழுத்துக்கள் முதல் எழுத்தா வர்றதுக்கு முன்னாடி ஒரு வரும்.
இப்ப இந்த இடத்துல பாருங்க, டேஸ்க்கு அப்புறம் இனியன்ற வார்த்தை தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. இந்த இனியில முதல் எழுத்து என்னது? ஈ. இது ஒரு உயிர் எழுத்து. அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? ஓர் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். இப்ப மெய் எழுத்து. இப்ப கடல் மிகவும் அழகானது. ஒரு இல்லாட்டி கடல் இருந்தது, ஒரு கடல் இருந்தது. இப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் லெட்டர் கா. அப்ப இது ஒரு மெய்யெழுத்து. அப்ப இந்த இடத்துல ஒருன்னு வரணும். நம்ம காலகாலமா ஒரு ஊர் இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? கதை சொல்லும்போது ஒரு அழகான ஊர், ஒரு அழகான ஊர் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா இத்தனை வருஷமா நம்ம சொல்லிட்டு இருந்தது எல்லாமே தப்பு. ஏன்னா இல்ல ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கன்னு சொல்லுவோம். ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கன்னு சொல்லுவோம். அதுவும் தப்பு. ஆக்சுவலா பாருங்க, இது முதல் எழுத்து ஆ, இதுலயும் முதல் எழுத்து உ, ரெண்டுமே உயிர் எழுத்து. அப்ப இந்த இடத்துல என்ன வரணும்னா ஓர், ஓர் அழகான ஊர், ஓர் ஊரில், அப்படிதான் நம்ம ஆரம்பிக்கணும். பேச்சு வழக்குல நம்ம ஒரு ஒருன்னு போடுறோம், அது தவறு. இந்த ஒரு ஓரை பத்தி நம்ம வந்து இதுக்கு அடுத்து ஒரு ரெண்டாவது டாபிக்லயே நம்ம தனியா அதுக்குன்னே பார்ப்போம். நீங்க இந்த இடத்துல இது தெரிஞ்சா போதும். உயிரெழுத்துக்கு முன்னாடி புள்ளி வச்ச ஓர் அப்படிங்கிறது வரும். மெய்யெழுத்துக்கு முன்னாடி ஒரு வரும். அடுத்தது சிற்பம் கல்லில் வடித்த டேஸ் எனலாம். காட்சியா? சிற்பத்தை வந்து கல்லுல நம்ம காட்சியா பார்க்குறோமா? காட்சியானா ஏதோ ஒரு வீடியோ ஃபார்மேட் அப்படி இருக்கணும். ஆனா அப்படி கிடையாது. அதனால கவிதை அப்படின்னு சொல்லலாம். கல்லில் வடித்த ஒரு கவிதை தான் சிற்பம். திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் டேஸ் காலத்தை சேர்ந்தது. பல்லவர்களா சோழர்களா? இது நம்ம பாடம் படிச்சிருந்தா தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் வரும். அங்க போய் நான் ஸ்பாட்ல போட்டுக்கிருவேன் டேஸ் எது வந்தாலும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க பாடங்கள்ல படிச்சதுல இருந்தும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரலாம். இதுக்கு ஆன்சர் வந்து திருச்சி மலைக்கோட்டை பல்லவர் காலத்தை சேர்ந்தது. இவ்வளவுதான்ப்பா. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் தேர்வு நோக்கில் அப்படிங்கிற ஒன்று கொடுக்கல. ஏன் அப்படின்னா கொடுத்துருக்க கொஸ்டினே எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படின்ற அந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு உதாரணங்களே கொடுத்துருக்கிறதுனால தனியாக தேர்வு நோக்கில்னு ஒன்று கேட்கல. உதாரணமும் இதுதான், தேர்வு நோக்கிலும் இதே தான். ஓகே, இந்த டாபிக் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டாபிக்ல திரும்ப உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.